Purpose is the reason you were created. நீங்கள் உருவாக்கப்பட்டதே ஒரு நோக்கத்திற்காக தான். இந்த உலகத்திலே பிறக்கிற எந்த மனிதர்களும் ஒரு நோக்கம் இல்லாமல் பிறக்கவில்லை. மனிதனுடைய பிறப்பிற்கு பின்பாகவும் அவன் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்கள் எல்லாம் அவனுக்கு ஒரு நோக்கம், ஒரு பர்பஸ் கொடுக்கப்பட்டது. வேதாகமத்தில் அநேகரை பார்க்கிறோம். மோசேக்கு தேவன் எகிப்திலிருந்து அவர்களை விடுவிக்கும்படியாக அவன் எகிப்திலே சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டிருந்தாலும் அவனை மீதியானருடைய தேசத்திற்கு அழைத்து சென்று மீண்டுமாக வந்து ஒரு மிகப்பெரிய தலைவனாக உருவாக்கி அவனை வெளியே கொண்டு வந்தார். அவன் சொல்லுகிறான், தேவன் அழைத்த நோக்கத்திற்கு எதிராக அவன் பேசிய போதும், நான் திக்குவாய் மந்தனா உள்ளவன் என்று சொன்ன போதும் தேவன் அவனை குறித்து வைத்திருந்த நோக்கத்தை அவன் மூலமாகவே நிறைவேற்றினார். உங்களை எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் உங்கள் மூலமாய் நிறைவேற்றப்படும்.